மகனுக்காக துறவறம் பூண்டு jeeva samadhi அடைந்த தாய் ஆடையை கலைந்து தியானம் செய்த அறை.
அவங்க அந்த சமாதி இதில் பண்ணும்போதும் ரூமில் உட்காரும்போதும் துணியை அவுத்து வெளியே வச்சுடுவாங்களாம். அதை அவுத்து வச்சுட்டா எல்லாரும் அவங்க தியானத்தில் இருக்காங்கன்னு உள்ளே வரமாட்டாங்க யாரும்.
பாம்பு கடித்த விஷத்தை மந்திரத்தால் போக்கிய அதிசயம்.
வைக்க போடும்போது பாம்பு கடிச்சிடுது. ஆனால் அதுக்கு முன்ன பார்த்தா பாம்பு தோல் உரிச்சி வச்சுருந்தது. மத்தியானம் பார்த்தா நேராக இந்த அம்மாண்ட ஓடியாந்தோம். கடிச்சிடுச்சு, கையை பிடிச்சிக்கின்னு இந்த அம்மா மந்திரிச்சு விட்டாங்க. நல்லா ஆயிடுச்சு எனக்கு அதுலேருந்து.
நீலம்மையார் என்கிற பெண் சித்தரின் ஆச்சரிய பின்னணிகள்.
Marmam இன்று மாலை 4:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.